நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழில் வந்து மு.மேத்தா அவரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அவரை பற்றி இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பாருங்கள். மு.மேத்தா பற்றி எப்படிலாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஏதாச்சும் நியூவாக இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய தமிழறிஞர்கள் பற்றி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து தமிழறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே இருக்கும், வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் பாருங்கள், மு.மேத்தா எழுதாத நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தண்ணீர் தேசம். ஸோ மு.மேத்தா எழுதாத நூல் வந்து ஆப்ஷன் டி தண்ணீர் தேசம். மற்ற நூல்கள்லாம் பாருங்கள், அவர் எழுதிய நூல்கள் தான். கண்ணீர் பூக்கள், நடந்த நாடகம், ஊர்வலம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மு.மேத்தா அவருடைய படைப்பு தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. கரெக்டாக வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. படைப்புகள் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர் பேர் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் பாருங்கள், நாவல் பழம், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா நா. காமராசன் அவருடைய படைப்பு. நந்தவன நாட்கள், நந்தவன நாட்களை வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா மேத்தா அவருடைய படைப்பு. நிலவப்பூ, இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் அவருடைய படைப்பு. ஊமை வெயில், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் அவருடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து 2143. அடுத்து பாருங்கள், நூல்காலம் ஆசிரியர்னு கொடுத்துருக்காங்க, அதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கண்ணீர் பூக்கள், இது வந்து யாருடைய படைப்பு பார்த்தீங்கன்னா மீரா அவருடைய படைப்பு. இன்னொரு தேசிய கீதம், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா மு.மேத்தா அவருடைய படைப்பு. அடுத்து பாருங்கள், ஊசிகள், இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து அவருடைய படைப்பு. பால்வேதி, இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான் அவருடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து 2431. அடுத்து பாருங்கள், மு.மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. அடுத்து பாருங்கள், கவிஞர் மு.மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி திரும்ப அதே கொஸ்டின் தான் வந்து திரும்ப மாற்றி கேட்டிருக்காங்க பாருங்கள். கவிஞர் மு.மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது அந்த நூலுக்காக வழங்கப்பட்டது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆகாயத்துக்கு அடுத்த வீடு.
அடுத்து பாருங்கள், கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் வந்து ஆப்ஷன் ஏ மு.மேத்தா. அவ்வளோதான். மு.மேத்தா பற்றி கொஷின்ஸ் வந்து அவ்வளோதான். சிலபஸில் வந்து நியூவாக ஆட் பண்ணதுனால கொஷின்ஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணும்னாலுமே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணலாம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.